திருச்சிற்றம்பலம். மாதர் மடப்பிடியும், மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை உடை மலை மகள் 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 துணையென மகிழ்வர். பூத இன படை நின்றிசை பாடவும் ஆடுவர். அவர் படர் சடை நெடு, அவர் படர் சடை நெடு, அவர் படர் சடை நெடு, அவர் படர் சடை நெடு, அவர் படர் சடை நெடு மூடியதோர் புனலர். வேதமொடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்திரை. இரை நுரை கறை பொருது, இரை நுரை கறை பொருது, இரை நுரை கறை பொருது, இரை நுரை கறை பொருது, இரை நுரை கறை பொருது விம்மி நின்று அயலே. தாது அவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டறை எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. திருச்சிற்றம்பலம்.